NLCயில் பணிபுரிகிற நாளை தினம் ரகசிய வாக்கெடுப்பிலே வாக்களிக்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், ஊழியர்கள் அனைவருக்கும் ஆல் இண்டியா OBC சார்பில் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் ஏன் தொமுசவை ஆதரிக்க வேண்டும்? நான் இரண்டு விஷயங்களை உங்களிடத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். 2007க்கு முன்பாக OBCக்கான இடஒதுக்கீடு என்பது ATS apprentice பயிற்சி வகுப்பிலே NLC நிறுவனம் ஒரு ஒரு ஆண்டும் விண்ணப்பிக்கின்ற பொழுது OBCக்கான இடஒதுக்கீடு நிறைவேறப்படவில்லை, கொடுக்கப்படவில்லை. அன்றைக்கு இருந்த இயக்குனர் திரு பாபுராவ் அவர்களிடத்திலே தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிர்வாகிகளோடு நான் நேரடியாக சென்று பாபுராவிடம் முறையிட்டதன் காரணமாக கடந்த 2008 இருந்து ATS apprentice பயிற்சி அது எந்த துறையானாலும் அவர்களுக்கு இடஒதுக்கீடு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய துணையோடு நடைபெற்றது. அதன் பிறகு 2013 ஸ்காலர்ஷிப் தொகை NLCயில் பணிபுரிகிற ஊழியர்கள் தொழிலாளர்களுடைய பிள்ளைகளுக்கு ஸ்காலர்ஷிப் தொகை என்பது ரூபாய் 12,000 உயர்த்தப்பட்டது. அந்த ஒப்பந்தத்திலே கான்ட்ராக்டில் பணிபுரிகிற தொழிலாளர்கள், இன்கோ சர்வில் பணிபுரிகிற தொழிலாளர்கள் உள்ளடக்கி அந்த ஒப்பந்தம் தொமுசவினுடைய துணையோடு நாம் செய்திருக்கிறோம் என்பதனை உங்களுக்கு இந்த நேரத்திலே நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த வருடம் திருவனந்தபுரத்திலே நடைபெற்ற பாராளுமன்ற நிலைக்குழுவிலே இந்த தொகை, ஸ்காலர்ஷிப் தொகை 25,000 கொடுக்கப்பட வேண்டும் என்று நான் கோரிக்கை கொடுத்திருந்தேன். அந்த கோரிக்கையினை இன்றைக்கு NLCயுடைய அதிபர் முழு மனதோடு அன்றைக்கு அதனை ஏற்று வந்திருந்தார். ஆனால் நடைமுறைப்படுத்துவதிலே பல்வேறு தாமதங்கள் ஏற்பட்டது. NLC OBC பணியாளர் நலச்சங்கத்தில் நான் தலைவராக இருக்கின்ற பொழுது சிறப்பு தலைவராக இருந்த மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சபா ராஜேந்திரன் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளரும் இன்றைக்கு அமைச்சருமாக இருக்கக்கூடிய திரு CV Ganesan அவர்களிடத்தில் நேரடியாக நான் சென்று முறையிட்டதின் காரணமாக தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் துணையோடு இன்றைக்கு ஸ்காலர்ஷிப் தொகை என்பதனை ரூபாய் 20,000க்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இனி வரும் காலங்களில் பிற்படுத்தப்பட்ட நலன் காக்க, பாதுகாக்க, சமூக நீதியை நிலைநிறுத்த நாம் வாக்களிக்க வேண்டிய எண் வரிசை எண் 666 என்பதனை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் பணிவோடு இருகரம் கூப்பி வேண்டுகோள் விடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.